ஹலோ ஆல், எல்லோருக்கும் வணக்கம். எனக்குள் சில மாற்றங்கள் உணர்ந்தது கந்தனின் கருணையால் மட்டுமே. நான் உங்களுடன் சில நல்ல கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதில் என் மனமானது முருகருக்காக செய்யும் ஒரு அறப்பணியாக உணர்கிறேன். இன்றைக்கு திருப்புகழ் உள்ள அதிகாரம் நூற்றி பத்து பழனி திருப்புகழ், அதன் பாடல் வரிகளை பகிர்ந்து கொள்கிறேன். அவனிதனிலே பிறந்து மதலை எனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளையோனாய் அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய் சிவகலைகள் ஆகமங்கள் மிகவும் மறை ஓதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல் தெரியவர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியும் அடியேனை உந்தன் அடி சேராய். மௌன உபதேச சம்பு மதியருகு வேணி தும்பை மணிமுடியின் மீது அணிந்த மகதேவர் மனமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா. பவனி வரவே யுகந்து மயிலின் மிசையே திகழ்ந்த படியதிரவே நடந்த கழல் வீரா. பரமபதமே செறிந்த முருகனெனவே உகந்து பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.